வணக்கம்ப்பா. இந்த நாயுருவி செடின்னு இந்த வெறும் செடி கொடிகளாக முளைச்சிருக்க பக்கம், இந்த வயக்காட்டில் வேலி ஓரம் பக்கம், கிராமத்துகளெல்லாம் நிறைய அங்கங்கே செடியாக முளைச்சிருக்க பக்கமெல்லாம் இருக்கும். அது வந்து அப்படியே நீட்டமாக குச்சி குச்சியாக இருக்கும். அதில் அரிசி அரிசியாக இருக்கும். நம்ம இங்கிட்டு போனால் செஞ்சால் நம்ம துணிமணியில் நம்ம உடம்புல கூட அது வந்து ஒட்டிக்கிறோம். அந்த செடி வந்து வேரோட பறித்து காய வச்சு நம்ம பல்பொடி, இயற்கை பல்பொடி நான் தயாரிக்கிறதெல்லாம் சொல்லியிருக்கேன். அதில் போட்டு நீங்கள் பல்லு தேய்க்கும் போது பல்லில் இருக்க மஞ்சக்கரை, பல் ஈறு வீக்கம், ரத்தம் கசிகிறது இதெல்லாம் சரியாகும். அதனால் நீங்கள் அதை பயன்படுத்தலாம். அப்புறம் அந்த வேர் இருக்குது பார்த்தீங்களா, அதை பச்சையாகவே அப்படியே எடுத்து செடியை பிடுங்கினா அடியில் வேர் இருக்கும். அதை ஒடிச்சிட்டு அந்த கட்டையாக இருக்க அந்த செடி வேறு பக்கத்தில் கொஞ்சம் தடிமனாக இருக்கும், நல்லா கடிச்சிட்டு ப்ரஷ் மாதிரி பல் தேய்ச்சிட்டு வரலாம். அந்த பல் மஞ்சள் இதுக்கெல்லாம் சரியாக போகும். கிராமத்தில் உங்களுக்கு கிடச்சின்னா நீங்கள் டெய்லி கூட.